நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் லைக் போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, திமுக தலையில் இடியை இறக்கிய இடி, K.n.நேரு அவருடைய பதவி பறிபோகிறது, அதிரடியாக களம் இறங்கின அண்ணாமலை. ஈடியா திமுகவுக்கு எதிராகவா அவங்க தலையில இடியை இறக்கிச்சா? என்னப்பா இது? திமுக ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆச்சு. எத்தனையோ முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்கள் வீட்டிலாம் ஈடியும் வருமான வரித்துறையும் அதிரடியாக ரெய்டு நடத்தினாங்க. ஆனால் அந்த வழக்குகள் எல்லாம் எந்த நிலையில் இருக்குதுன்னே தெரியல. அப்படி இருக்கும் பொழுது இப்போ மட்டும் கே நேரு அவருடைய பதவி எப்படியா பறிபோகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு தவேக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியும் அருண்ராஜ் அவர்கள் சொல்றாரு, செந்தில் பாலாஜி எப்படி அவருடைய பதவியை பறி கொடுத்தாரோ அதே மாதிரி கே.n.நேரு அவர்களும் தன்னுடைய பதவியை பறி கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. சரி, செந்தில் பாலாஜி வழக்கு என்னன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? காசு வாங்கின்னு வேலைக்கு ஆளை போட்டார். அதே புகார் தான் இப்போ நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கிறது. இந்த ரெண்டுமே வந்து கே.n.நேரு அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய துறையில தான் வருது. அது மட்டும் கிடையாது, ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில பரீட்சை எழுதிருக்கிறாங்க. அதில் வேலைக்கு போகலாம்னு சொல்லிட்டு காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டுங்க. ஆனால் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா விளம்பரம் விட்டு விளம்பரத்தை பார்த்து அப்ளிகேஷன் போட்டு பரீட்சை எழுதி இன்டர்வியூ செய்து அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆள் எடுத்த மாதிரி காட்டுறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது அப்படி நடக்கலையாம். ஏன்னா ஈடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சையில் கலந்து கொண்ட பல பேர் வந்து நேரடியாக புகார் அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஈடியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கே.n.நேரு அவர்களுடைய அலுவலகங்கள் மற்றும் வீடு அதிரடியாக சோதனை நடத்தினாங்க என்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கே.n.நேருடைய தம்பி ரவிச்சந்திரன் அவர் ஒரு நிறுவனம் வச்சு நடத்துறாரு, ட்ரூ வேல்யூ ஓம். அந்த நிறுவனத்திலும் அதிரடியாக சோதனை செய்தாருங்க. ஏகப்பட்ட இடங்கள்ல அன்னைக்கு ஈடியானது ரெய்டு விட்டு ஆவணங்களை அள்ளி போச்சு. ஸோ அந்த ஆவணங்கள் அடிப்படையில் எல்லாவற்றையும் பரிசீலித்திருக்கிறாங்க. அந்த பரீட்சையில் கலந்துக்கணுங்க புகார் அளிச்சிருக்காங்க இல்லையா, அந்த புகாரையும் ரெய்டு நடத்துனாங்க இல்லையா, அதில் கிடைத்த ஆவணங்களையும் ஒப்பிட்டு பார்த்துருக்குறாங்க. அதற்கு பிறகுதான் தெரியுது, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேர் வேலைக்கு போட்டாங்க இல்லையா, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேர்கிட்ட வந்து ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் இருபத்தஞ்சு லட்சத்திலிருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் காசு வாங்கின்னு அவங்கள பணி அமர்த்திருக்கின்றார்களாம். இதில் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, திமுக அரசாங்கமானது அடுத்தடுத்த ஊழல்ல சிக்குதியா, இப்பதான் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல கட்டுமானத்துக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க, அதன் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. சதுப்பு நிலமானது எதற்கானது? மழை பெஞ்சா ஸ்பாஞ்சு மாதிரி அந்த மழை தண்ணியெல்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல போய் தங்கிடும். அது மட்டும் இல்லை, அங்கே ஏகப்பட்ட பல்லுயிர் பெருக்கங்கள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, கடல் நீரானது பின்வாங்குகின்ற போது அந்த கடல் நீரை சமன்படுத்துவதும் இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் தான். ஆனால் ஏதோ ஒரு கட்டுமான நிறுவனத்துக்கு காசு வாங்கின்னு ஏப்பா பள்ளிக்கரணையில போட்டு தாக்கினி அப்பார்ட்மெண்ட்டை கட்டிக்கோ, அதன் மூலமாக பணம் பாரு அப்படின்னு திமுக அரசாங்கமானது அனுமதி அளித்து விட்டதுன்னு சொன்னாங்க. இது எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக திமுகவை நோக்கி கை நீட்டின. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் ஏவா அப்படி ஒரு தப்புலாம் நடக்கவே இல்லை, அப்படி ஒரு அனுமதிலாம் கொடுக்கல அப்படின்னு நேற்று தான் விளக்கம் அளிச்சாங்க. அதற்குள்ளாக இப்போ இடி என்ன பண்ணிருக்கு கேட்டீங்கன்னா, யோ நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில நீங்க எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு லஞ்சம் வாங்கின்னு வேலைக்கு ஆள் போட்டிருக்கீங்கயா அப்படின்னு சொல்லிட்டு ரெய்டு விட்டாங்கல்ல இடி. வருமான வரித்துறையும் அதிரடியாக நம்முடைய கே நேரு வீட்டெலாம் சோதனையிட்டாங்க தெரியுமா? அங்கே கிடைச்ச ஆவணங்களை எல்லாம் தொகுத்து அப்புறம் இந்த போஸ்டிங் போட்டதில் யார் யாரெல்லாம் எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, யார் யாரெல்லாம் வாங்கினாங்க, அதற்கான ஆதாரத்தையும் ஒன்று திரட்டி நேரடியாக இடி என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிஜிபிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. டிஜிபி கிட்ட என்ன ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க கேட்டிங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட சொல்லுங்க, உடனடியாக யாரெல்லாம் முறைகளில் ஈடுபட்டாங்களோ ஊழல் தடுப்பு பிரிவில் அவங்க மீது வழக்கு தொடுக்கணும், உடனடியாக அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும், தப்பு செஞ்சவங்களை கைது பண்ணணும். அப்படி மட்டும் இல்லை, எப்ப யாரை போட்டு முதல்ல எங்களுக்கு அனுப்பி வைங்க, அப்படி அனுப்பி வச்சீங்கன்னா தான் நாங்கள் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறைகள் தொடர்பாக விசாரிக்க முடியும். ஏன்னா இருபத்தஞ்சு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் என்று சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு லஞ்சம் வாங்கி கூச்சிருக்காங்க. அதை பல நிறுவனங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோத பணம் பரிவர்த்தனம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால சட்டவிரோத பண பரிவர்த்தனையை கண்டறிவதற்காக நாங்கள் வரணும். நம்ம உள்நாட்டிலேயே இந்த பரிவர்த்தனை நடந்திருக்குதா இல்லை வெளிநாட்டு வரைக்கும் போயிருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதனால டிஜிபி அவர்களே வாய்மொழியாக பல பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எழுத்துப்பூர்வமாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்களும் சோதனையில் ஏகப்பட்ட ஆவணங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். தயவு செய்து எல்லாவற்றையும் திரட்டி உங்ககிட்ட கொடுத்துருக்கோம். உடனடியாக எஃப்ஐஆர் போட்டு எங்களுக்கு அனுப்பி வைங்க, நாங்கள் விசாரணைக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இடியை பொறுத்த வரைக்கும் நம்ம டிஜிபி அவர்கள் எஃப்ஐஆர் போட்டார்னா அதிரடியாக களத்தில் இறங்குவாங்க. உடனடியாக அண்ணாமலை அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை முதல் முறையாக கையில் எடுத்தார். அதற்கு பிறகுதான் நம்முடைய நயினார் நாகேந்திரன், அதற்கு பிறகுதான் தவேக்கால் இருந்து அருண்ராஜ், அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி, எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் என்று சொல்லிட்டு திமுக ஆட்சியில் நடந்திருக்கக்கூடிய எல்லா ஊழலையும் பட்டியலிட்டு இருக்கின்றார். நம்ம அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா பணம் கொடுக்க முடியல பல இளைஞர்களால், அதனால அவங்களுக்கு பணியானது புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு வாய்ப்பை இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவற விடலாமா?
அவன்லாம் எவ்வளோ கனவு கண்டிருப்பான். நம்ம படிச்சுட்டோம், அதே மாதிரி வேலைக்கான அப்ளிகேஷன் போட்டுட்டோம், எக்ஸாமும் எழுதிட்டோம், இன்டர்வியூக்கும் போயிட்டோம், ஆனால் வேலை கிடைக்க போது, நம்ம குடும்பமானது சூப்பராக இருக்க போது அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட கனவுகளுடன் இருந்திருப்பான். எவ்வளோ திறமையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணியிருப்பான். ஆனால் அவனால் பணம் கொடுக்க முடியல என்ற ஒரே காரணத்துக்காக இப்படி அவனுக்கு வேலை கொடுக்காம பண்ணிட்டீங்களே. இந்த படுபாதக செயலை வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் கையாலே வந்து பார்த்தீங்கன்னா பணி ஆணையை கொடுக்க வச்சு ஊழலை அரங்கேற்றி இருக்கிறீங்கய்யா. அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கட்டும், ஆனால் நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதியரசர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிக்கட்டும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் இளைஞர்களுடைய கனவை சீரழித்த இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு பாடம் புகட்ட முடியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கின்றாரு. அதோட எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் ஆட்சி வந்து தற்காலிக டிஜிபியை போட்டிருக்காங்க. அந்த டிஜிபியை பொறுத்த வரைக்கும் ஊழல் தடுப்பு சட்டத்தில் இவங்க மீதெல்லாம் வழக்கு பதியணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் பாடம் புகட்டுவாங்க. அப்படி பாடம் புகட்டவில்லை என்றாலும் கூட ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் பேர் வந்து தேர்வு எழுதியிருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு தான் பணம் வாங்கி நீங்கள் போஸ்ட் போடுறீங்க. மொத்தத்தில் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் பேரை நீங்கள் ஏமாத்திருக்கீங்க. அந்த பாவமானது உங்களை சும்மா விடாது. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய வாக்கியத்தை சுட்டி காட்டியிருக்கின்றார். நீங்கள் சட்டத்தின் முன்பாக தப்பிச்சிடலாம், ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க. உங்கள் மீது வழக்கு பதிவாங்களா என்னன்னு தெரியல. வழக்கு பதிந்தாதான் ஈடி வரும். ஆனால் நீதியின் முன்பாக, இறைவன் முன்பாக நீங்க செஞ்ச பாவமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான தண்டனை தரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. இப்படி திமுக அரசாங்கத்துக்கு எதிராக எல்லா எதிர்கட்சிகளும் களத்துல இறங்கி ரவுண்டு கட்டுறாங்க. இன்னைக்கு பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது இந்த ஊழல் புகார். ஆனா நம்முடைய ஊரக மற்றும் நிர்வாகத்துறை அமைச்சர் K.n.Nehru அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சாமி இந்த மாதிரி ஊழல் ஊழல்னு சொல்றீங்க, ஊழல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏற்கனவே இடியை பொறுத்த வரைக்கும் ஒரு வங்கி வழக்கில் எங்கள் வீடெலாம் வந்து சோதனை போட்டாங்க, எங்கள் தம்பி வீடுலாம் வந்து சோதனை போட்டாங்க. ஆனால் ஒன்றும் வேலைக்காகலை. அரசியல் ரீதியாக திமுக அரசாங்கத்தை எதிர்கொள்ள முடியல. அதில் குறுக்கு வழியில் எங்களை பழிவாங்கலான்னு பார்க்குறீங்க. ஆனாலும் இதில் எந்த விதமான முறைகேடும் நடக்கலை. முதல்ல எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு பேப்பரில் விளம்பரம் கொடுத்தோமா, அப்புறம் விண்ணப்பங்கள் போட்டாங்களா, விண்ணப்பங்களை பரிசீலித்து விட்டு ஆல் டிக்கெட் அனுப்பணுமா, ஆல் டிக்கெட்லாம் போயிட்டு வந்து பரீட்சை எழுதுனாங்களா, பரீட்சை எழுதின பிறகு பேப்பரை திருத்தணுமா, பேப்பரை திருத்திட்டு பிறகு மார்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் ஏற்றணுமா, பிறகு வந்து நாங்கள் யார் வெற்றி பெற்றார்களோ அந்த தேர்வானவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்திரிகையில் வெளியிட்டோமா, பத்திரிகையை பார்த்துட்டு அதற்கு பிறகு இன்டர்வியூக்கு வந்தாங்களா, இன்டர்வியூக்கு வந்தவங்களை நாங்கள் நேர்முக தேர்வில் கேள்வி கேட்டு அவங்களுக்கான மதிப்பெண்ணை கொடுத்தோமா, அந்த மதிப்பெண்ணெல்லாம் நாங்கள் சேர்த்து மீண்டும் பேப்பரில் ரிசல்ட்டை வெளியிட்டு அதற்கு பிறகுதான் நேர்மையான முறையில் இவங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம்.
அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பாருங்க. எதிர்கட்சிக்கெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, முக்கியமான ஒரு விஷயத்தை பாருங்க. ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் பேர் வந்து இந்த தேர்வு எழுதுனாங்க. ஆனால் அதில் யாருமே வந்து இந்த போஸ்டிங் போட்ட விஷயத்தில் குறையே சொல்லலை அப்படின்னு நம்ம நிர்வாகத்துறை மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் வந்து சொல்கிறாரு கே என் நேரு அவர்கள். ஆனால் அவரே அந்த அறிக்கையில் கடைசியில் ஒன்று குறிப்பிடுறாரு. என்ன குறிப்பிடுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஐயா இந்த வேலைக்கு ஆள் எடுத்தோம் தெரியுமா, இந்த ஆள் எடுத்த விஷயத்தில் ஏகப்பட்ட வழக்குகள் போட்டாங்க அரசியல் ரீதியாக. ஆனால் அந்த வழக்குகள் அத்தனையும் வந்து எதுவுமே செல்லுபடி ஆகலை. கடைசியில் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கூட போனாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் கூட இந்த போஸ்டிங் போட்ட விஷயத்தில் எந்த விதமான தவறும் நடக்கலை, நீங்கள் தைரியமாக பணி ஆணை வழங்கலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றமானது நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தீர்ப்பு வழங்கின பிறகுதான் முதலமைச்சரை கூப்பிட்டு சென்ற ஆகஸ்ட் மாதம் எல்லோருக்கும் பணி ஆணை வழங்கணும். நீதிமன்றமே சொல்லிடுச்சு இதில் எந்த விதமான ஊழலும் நடக்கலைன்னு சொல்லிவிட்டு, அப்புறம் எதுக்காக அவதூறு பரப்பிட்டே இருக்கிறீங்க, இப்படிலாம் திமுக ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சர் கே நேரு அவர்கள் சொல்றாரு. ஒரு இடத்துல இந்த தேர்வு மீது யாருமே சந்தேக பார்வையை வீசல, யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, என்கிட்ட கேள்வி கேட்கல அப்படிங்கிறாரு. ஆனா இந்த தேர்வு மீது ஏகப்பட்ட வழக்குகள் பதிஞ்சாங்க. அந்த வழக்கெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. ஆனா ஒண்ணுமில்லாத ஆயிடுச்சு, அதனால நேர்மையா தான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றார். அப்போ யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்றது உண்மையா, இல்ல பல வழக்குகள் உச்சநீதிமன்றம் போயிட்டு வெற்றி பெற்று வந்திருக்கீங்களே அது உண்மையா, எது உண்மை? அப்போ இந்த தேர்வுல நிறைய குளறுபடி ஆயிருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியுது. அதனால தான் இந்த தேர்வு தொடர்பாக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்க. அப்போ இடி எந்த ஆதாரத்தை கண்டுபிடிச்சது, அந்த ஆதாரத்தை வெளியிடலாமே என்னங்க? அது மட்டும் இல்ல, இடி கிட்ட இந்த பரீட்சையில கலந்து கொண்டவங்க பல பேர் வந்து நேரடியா புகார் தெரிவிச்சிருக்காங்களாம், இல்ல இணையதளம் மூலமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா புகார் அளிச்சிருக்காங்களாம். ரெண்டாவது, கே நேரு அவங்க தம்பியுடைய கம்பெனி, அவங்க வீடு எல்லாத்தையும் சோதனை பண்ண பிறகு அதுலயும் ஏகப்பட்ட ஆவணங்களை கைப்பற்றினாங்களாம். இப்படி இடியை பொறுத்த வரைக்கும் டிஜிபிக்கு வந்து எதுவும் ஒண்ணுமில்லாத விஷயத்தை அனுப்பிட்டு திமுக மீது பழி சொல்ற மாதிரி தெரியுதுன்னா அது எல்லாத்தையும் வெளியே காட்டலாமே, டிஜிபி வெளியே இல்லாம இல்லையா? இந்த பாருங்க பொய் புகாருங்க, அதுல எதுவும் உண்மை கிடையாதுங்கன்னு சொல்லிட்டு டிஜிபிக்கு வந்த புகார் விஷயங்களை ஆதாரங்களை வெளிப்படுத்தலாமே. ஆனா கத்திரிக்காய் கடைத்தெருக்கு வந்துடுச்சு, அந்த ஆதாரங்களை வெளியிடுங்க, ஏன் வெளியிட மாட்டீங்க? அப்போ ஏதோ ஒரு மேட்ரு இருக்கா இல்லையா? அது மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றமே வந்து இந்த தேர்வு தொடர்பாக தீர்ப்பு வழங்கியாச்சு, நாங்க பரிசுத்தமானவர்கள் அப்படின்னு வந்து கே என் நேரு அவர்கள் சொல்றார். இன்னைக்கு இந்த தேர்வை எதிர்த்து போடப்பட்டிருக்கின்ற போஸ்டிங் எடுத்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்க தெரியுமா? அவங்க யாரும் வருமான வரித்துறையினர் கிடையாது, சிபிஐ கிடையாது, ரெண்டாவது, இடியும் கிடையாது, தமிழக காவல்துறையும் கிடையாது, லஞ்ச ஒழிப்பு துறையும் கிடையாது, சிபிசிஐடி போலீஸும் கிடையாது. ஏன்னா ஒரு புகார் வருது, அந்த புகாரில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை இருக்குதா பொய் இருக்குதா என்று அலசி ஆராய்ந்து ஆதாரம் இருந்தால் அந்த ஆதாரத்தை கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுத்தோம்னா அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்குவாங்க. ஆனால் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சையில் முறைகேடு நடந்திருக்குதுன்னு போகிறாங்க. அவங்க காவல்துறையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க அலசி ஆராய்ந்திருப்பாங்க, அதில் நிறைய ஆவணங்கள் சிக்கியிருக்கும். அதற்கு பிறகு இந்த தேர்வை ரத்து பண்ணியிருப்பாங்க. சாதாரண மக்கள்கிட்ட என்ன ஆதாரம் கிடைச்சிருக்கும்? அதனால தான் உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த தேர்வு தொடர்பாக வழக்கு போனாலும் ஆதாரங்கள் இல்லாததுனால ஏப்பா அதில் முறைகேடு இருக்கிற மாதிரி தெரியல, நீங்கள் போஸ்டிங்கை போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போதான் முறைகேடு நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. நிறைய இடியானது ஆவணங்களை கொடுத்துருக்கிறது. நீங்கள் எஃப்ஐஆரை போடுங்க, ஊழல் தடுப்பு பிரிவில் யாரெல்லாம் இந்த முறைகேடு ஈடுபட்டாங்களோ அவங்க மேலே வழக்கு பதியுங்க, இடி வந்து விசாரிக்கட்டும். உண்மை இல்லைன்னா அவங்க வெளியே வர போகிறாங்க. மடியில் கனம் இல்லைன்னா வழியில ஏன் பயப்படணும்? அதனால் நீங்கள் ஊழல் தடுப்பு பிரிவில் இடி சொல்கிற மாதிரி கேஸ் போடுங்க, இடி ஆனது உள்ளே வரட்டும். சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை ஈடுபட்டிருக்காங்களா இல்லையானது தெரிஞ்சு போகுது, லஞ்சம் வாங்கினாங்களா இல்லையா என்பது தெரிஞ்சுட்டு போகுது. உங்ககிட்ட தான் வழக்கறிஞர் அணியானது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. டாஸ்மார்க் வழக்கில் எவ்வளவோ சோதனை இட்டாங்க, ஆனால் அந்த டாஸ்மார்க் வழக்கு ஒன்றும் இல்லாமல் போச்சு. அந்த மாதிரி இடியை பொறுத்த வரைக்கும் உள்ளே வரும், நீங்கள் உடைக்கின்ற விதத்தில் போய் உடச்சிட்டு வாங்களேன், என்ன இருக்குது இதெல்லாம் போயிட்டு. அதனால் இந்த தேர்வு மீது புகார் தெரிவித்தவங்களா இருந்தாலும் சரி, முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னவங்களா இருந்தாலும் சரி, யாரும் புலன் விசாரணை செய்யலை. அதனால் அவங்களுக்கு போதிய ஆவணங்கள் கிடைத்திருக்காது. ஆனால் நாங்கள் நல்லா படித்தோம், நாங்கள் நல்லா தேர்வு எழுதணும், எங்களுக்கு நல்ல மார்க் வந்திருக்கணும். ஆனால் எங்களுக்கு போட்ட மார்க்கு பொய்யானதாக இருக்குது, இது உண்மையான மார்க் இல்லை. ஆனால் எங்களை விட திறன் குறைந்தவங்களை இந்த வேலையில் போட்டிருக்காங்க, எங்களை விட நல்லா எழுதாதவங்கெல்லாம் வேலை பெற்றிருக்காங்க. அந்த விதத்தை வச்சு பார்க்கும் பொழுது சத்தியமாக இடஒதுக்கீடின் அடிப்படையிலோ தகுதியின் அடிப்படையிலோ இவங்க போடலை, பணம் வாங்கி தான் போட்டிருக்காங்க அப்படின்னு இவங்க போய் புகார் தெரிவிச்சிருக்காங்க. அதற்கான ஆதாரம் கிடைக்கல. இப்போ இடி வந்துச்சுன்னா அதுக்கான ஆதாரத்தை தேடும். அதற்கு பிறகு செந்தில் பாலாஜி மாதிரி கே.n.நேரு அவர்களும் பதவி இழந்துடுவார் அப்படின்னு சொல்கிறாருப்பா தவேக்காவில் இருக்கக்கூடிய நிர்வாகி அருண் விஜய், அருண்ராஜ் அவர்கள். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் ஒருபோதும் வழக்கு பதிய மாட்டாங்க, ஒருபோதும் இடி வராது. ஆனால் இந்த ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நிச்சயமாக இடி உள்ளே வரும், சிபிஐ விசாரிக்கும், யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க உள்ளே போக வாய்ப்பு இருக்குது. சரி நண்பர்களே, எல்லாருடைய கருத்தும் சொல்லிட்டேன், உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.